Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா பச்சைப்பயிர் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு பச்சைப்பயிறு ஒரு டம்ளர் போட்டுக்கலாம். கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. இது கொஞ்சம் லைட்டாக வறுத்து செஞ்சால் தாங்க குழம்பு நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்த போதுங்க. இப்போ குழம்பு வச்சுக்கலாங்க. அடுப்பில் குக்கர் வச்சு தண்ணி சேர்த்துக்கலாங்க. வறுத்த பச்சை பயிரை நல்லா ரெண்டு மட்டம் கழுவிட்டு வந்தாச்சுங்க. அதை சேர்த்திக்கலாங்க. பூண்டு ஒரு பத்து பல்லுங்க, சின்ன வெங்காயம் ஒரு பத்து, பச்சை மிளகா மூணு, தக்காளி ரெண்டு தக்காளி, மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், சீரகம் மிளகு மிளகு ஒரு அரை ஸ்பூனுங்க, பெருங்காயம் கொஞ்சம் கட்டி பெருங்காயம் போட்டுக்கிறேங்க. உப்பு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாங்க. அது வேகிறப்ப உப்பு போட்டால் தான் கொஞ்சம் குழம்பு நல்லாயிருக்கும். அதனால் நான் இப்போவே கொஞ்சம் போட்டுட்டேன். அவ்வளோதாங்க. குக்கர் மூடி போட்டு ஒரு நாலு விசில் விட்டுக்கலாங்க. நாலு விசில் விட்டாச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ மத்து வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுறலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சி விட்டுறலாங்க. இப்போ தாளிச்சுக்கலாங்க. குழம்பு தாளிக்கிறதுக்கு நான் மண் சட்டி வச்சுருக்கிறேங்க. எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதையும் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாங்க. கடுகு வெடிச்சதையும் கருவேப்பிலை, வரமிளகா போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு பத்து போட்டுக்கலாங்க. பருப்பு குழம்பு தாளிக்கிறப்ப உப்பு லைட்டாக சேர்த்திக்கிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த தாளிப்புலேயே உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கி வரட்டுங்க. நல்லா வதங்கி வந்தால் தான் இந்த எண்ணெயிலேயே இந்த வரமிளகாயெல்லாம் நல்லா வதங்கி வந்தால் தான் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. பருப்பு குழம்புக்கெல்லாம் இந்த தாளிப்பு தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை மட்டும் நல்லா பக்குவமாக தாளிக்கணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கெல்லாம் வறுபட்டு வந்ததையும் பச்சை பயிறு எடுத்து கொட்டிக்கலாங்க. அவ்வளோதாங்க, தாளிச்சாச்சு. பச்சை பயிர் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, சூடான சாதத்தில் பச்சை பயிர் ஊற்றி நெய் ஊற்றி சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.